ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபம் சீரியலில் அல்டிமேட்டான ஒரு ப்ரோமோ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். கார்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க அம்மாவோட உடல்நிலையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர் கூட கார்த்தி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து திருடன் வந்து ஒரு பொண்ணோட தாலியை வந்து அறுத்துக்கிட்டு ஓடிடுறான். அங்கேருந்து கார்த்தி வந்து கூப்பிட்றாங்க. அப்போ கார்த்தி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பைக் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு கார்த்திக் வந்து மண்டபம் ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கார்த்திக் பார்த்தீங்கன்னா அந்த திருடனை பிடிக்கிறதுக்காக பைக் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்போ ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா, அத்தை நல்ல நேரம் வேறு போயிட்டே இருக்குது, அதனால வந்து எல்லாருக்கிட்டையும் தாலியை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கலாம் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஐயருமே ஆமாம் அந்த பொண்ணு சொல்கிறது தான் கரெக்டு, தாலி வந்து எல்லாருக்கிட்டையுமே கொடுங்க, எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலி அந்த தாலியை எடுத்துக்கிட்டு போயிட்டு எல்லாருக்கிட்டையுமே ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து கேட்குறாங்க, எங்கப்பா ஆனந்த் அப்படின்னு. அதுக்கு உடனே ஆனந்த் வந்து சொல்கிறாங்க, அம்மா கார்த்தி வந்து இங்கே தான் எங்கே வச்சிருப்பான், கண்டிப்பாக வந்துடும்மா, நீங்கள் ஆக வேண்டிய வேலையை பாருங்கம்மா அப்படின்னு ஆனந்த் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்பிகாவை தான் காட்டுறாங்க. அம்பிகா பார்த்தீங்கன்னா மயக்கத்துலேருந்து மெல்ல மெல்ல கண் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவை தான் காட்டுறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா ஆட்டோவிலேருந்து ரொம்ப பதட்டத்தோடையும் ரொம்ப டென்ஷனோடையும் வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம மட்டும் சீக்கிரம் போகலன்னா கண்டிப்பாக கார்த்தி வந்து எப்படியும் ரம்யா காலத்தில் வந்து தாலி கட்டிடுவாங்க, அதை வந்து நம்ம போனால் மட்டும்தான் தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்னு தீபா வந்து நினச்சிக்கிட்டு ஆட்டோவில் ரொம்ப வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தியை தான் காமிக்கிறாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அந்த திருடன் வந்து மடக்கி பிடிச்சிட்றாங்க. பிடிச்சி அடி அடின்னு அடித்து அந்த திருடன்ட்டு வந்து அந்த தாலியை வந்து பிடிங்கிடுறாங்க. அப்போ உடனே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து கார்த்திகிட்ட வந்து நன்றி சொல்கிறாங்க. கார்த்தியும் பார்த்தீங்கன்னா அந்த தாலியை வந்து திரும்ப அந்த பொண்ணுக்கிட்டே கொடுத்துட்றாங்க. அப்போ உடனே அந்த பொண்ணு வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, சார் நீங்கள் மட்டும் கரெக்டான நேரத்துக்கு வரலன்னா என்னோட தாலி வந்து என்னோட பறி போயிருக்கும் சார், உங்களை வந்து அந்த கடவுள் தான் அனுப்பி வச்சுச்சு, நீங்கள் நூறு வருஷம் நல்லா இருக்கணும் சார் அப்படின்னு அந்த பொண்ணு வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரம்யாவை தான் காட்டுறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா செம்ம சந்தோஷத்தில் இருக்காங்க. எப்படி கார்த்தி வந்து இன்றைக்கி கண்டிப்பாக வந்துடுவாங்க, ஏ தீபா கண்டிப்பாக நான் கொஞ்சம் நேரத்தில் எப்படி கார்த்திக் வந்து என் கழுத்தில் வந்து தாலி கட்டிடுவாங்கடி, அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை, கார்த்தி மட்டும் என் கழுத்தில் தாலி கட்டிட்டா போதும், அதுக்கப்புறம் கார்த்தி வந்து என் கிட்டேருந்து யாருனாலையுமே பிரிக்க முடியாது, நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது எல்லாமே இந்த ஒரே நாளில் வந்து அது நடக்க போகுது, அதை நினச்சாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ரம்யா வந்து அதை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருந்த தாலியை வந்து எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ நம்ம தீபாவும் பார்த்தீங்கன்னா வளசர பக்கத்தில் இருக்கிற கல்யாண மண்டபத்துக்கு வந்து கரெக்டாக ஆட்டோவில் வந்து இறங்கிடுறாங்க. மண்டபத்துக்கு உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்த உடனே அபிராமி, மீனாட்சி, மைதிலி எல்லாருமே செம சாக்காயிடுறாங்க. என்னடா ரெண்டு தீபாவா அப்படின்னு நினச்சி. அப்போ உடனே அபிராமி வந்து நினைக்கிறாங்க, ரெண்டு தீபாவா, உண்மையிலே யார் தான் தீபா அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ தீபா என்ன சொல்கிறாங்கன்னா, அத்தை உண்மையிலேயே நான் தான் அத்தை தீபா, இவ வந்து உண்மையிலேயே தீபா இல்லை, இவ வந்து ரம்யா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா அத்தை நான் தான் அத்தை தீபா, இவங்க வந்து தீபா இல்லை, இவ வந்து தீபா மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இவ வந்து வேற யாரோ அப்படின்னு தீபா வந்து ரம்யா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டுக்கிட்ட அந்த அபிராமிக்கு பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆயிடுது. ரெண்டு பேரில் யார் தான் தீபா முதல்ல சொல்லி தொலைங்க, எங்களுக்கு வந்து ஒன்றுமே புரியலை. அப்போ ரம்யா உடனே நினைக்கிறாங்க, ரவுடிங்களை போட்டு இந்த தீபா வந்து கட்டி போட்டு தானே வைக்க சொல்லியிருந்தான், தீபா வந்து எப்படி ரவுடிங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு வந்தா, இவ மட்டும் எப்படியாச்சும் வாயை திறந்து சொல்லிட்டானா, ஒரு வேளை இவ்வளோ தீபான்னு நம்பிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்மளை எப்படியும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்திடுவாங்க, அதுக்குள்ளே எப்படியாவது நம்ம தான் தீபான்னு சொல்லி கார்த்திக் வந்து அவனோட கையால் வந்து நம்ம கழுத்தில் வந்து தாலி கட்ட வைக்கணும், அது வரைக்கும் நம்ம எப்படியாவது நடித்து இந்த அபிராமியையும் மீனாட்சி மைதிலியையும் நம்ம ஒத்துக்க வைக்கணும், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, நம்ம வேற ரொம்பவே அவசரப்பட்டுட்டோம், காலையிலேருந்து அந்த மீனாட்சிக்கிட்டேயும் மைதிலிக்கிட்டையும் ரொம்ப கோபமாக வேற நடந்துக்கிட்டோம், அது மட்டும் இல்லாமல் காலையிலேருந்து அபிராமி வேறு நிறைய பேரை பார்க்குறதுக்கு கெஸ்ட்டை பார்க்குறதுக்கு கூப்பிட்டாங்க, அதுக்கு வேறு நம்ம வரலான்னு சொல்லிட்டோம். இதை வச்சு கூட அவங்க வந்து நம்ம மேலே சந்தேகப்படலாம். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போதைக்கு நம்ம வந்து நடித்தா மட்டும்தான் கண்டிப்பாக வந்து இவங்க கிட்ட இருந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா, அத்தை உண்மையிலே நான் தான் அத்தை தீபா, நான் தானே காலையிலேருந்து மண்டபத்தில் இருக்கிறேன், நீங்கள் நம்பலைன்னா மீனாட்சியும் மைதிலியும் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே தீபா என்ன பண்ணுறாங்கன்னா, மீனாட்சி அக்கா மைதிலி அக்கா உங்கள் ரெண்டு பேருக்கும் கூட என்ன அடையாளம் தெரியல, அம்மா உனக்கு கூட அடையாளம் தெரியல, உண்மையில் நான் தாம்மா தீபா, நீங்கள் நம்பலைன்னா நான் ஏதாச்சும் ப்ரூவ் பண்ணுறேன், நீங்கள் என்ன வேணாலும் என்கிட்ட கேளுங்க அப்படின்னு தீபா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு மைதிலியும் மீனாட்சியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழம்பி போயிடுறாங்க. உண்மையிலே யார் தான் தீபா இவங்க ரெண்டு பேரில்? மண்டபத்தில் இருக்கிறவ தான் தீபாவா, இல்லை இப்போ புதுசாக ஒருத்தி வந்து தீபான்னு சொல்லிக்கிட்டு இருக்கல, இவ தான் தீபாவா அப்படின்னு நினைக்கிறாங்க மீனாட்சியும் மைதிலியும். அப்போ ரியா பார்த்தீங்கன்னா ரம்யாவையும் தீபாவையும் பார்த்துறாங்க. இந்த தீபா எப்படி உயிரோட வந்தா, இந்த ரவுடிங்கெல்லாம் தீபா வந்து எப்படி கொன்று போட்டிருப்பாங்கல்ல நம்ம நினச்சோம். ஆனால் இப்போ ரம்யா வந்து நல்லா மாட்டிக்கிட்டாலே, இதுக்கு மேலே நம்ம இந்த இடத்துல இருந்தால் நம்மளும் கண்டிப்பாக மாட்டிக்கிடுவோம், இன்னும் கொஞ்சம் நேரத்துலேருந்து இந்த இடத்த விட்டு எப்படியாவது நம்ம வந்து எஸ்கேப் ஆயிடணும் அப்படின்னு ரியா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா ரியாவை திருப்பி பார்க்குறாங்க. அங்கேருந்து ரியா என்ன பண்ணுறாங்கன்னா யாருக்குமே தெரியாமல் மெதுவாக நகர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக மண்டபத்தை விட்டு ஓடுறதுக்காக அங்கேருந்து போகிறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து நினைக்கிறாங்க, அடி பாவி, இப்படி வந்து என்னை கோத்து விட்டுட்டு போய் தேடி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கார்த்திக் மட்டும் வந்தான்னா நான் நல்லா மாட்டிக்கிடுவேன், இப்போ இந்த மண்டபத்துலேருந்து எப்படி தப்பிக்கிறேனே தெரியலையே, எப்படியாச்சும் கார்த்திக் வந்து என் கழுத்தில் தாலி கட்டிடுவான், அதுக்கப்புறம் ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சிடலாம்னு பார்த்தா இப்படி வந்து அநியாயமாக நான் மாட்டிக்கிட்டேனே, இந்த ரியா வேற என்னை இப்படி விட்டுட்டு போய்த்தாலே இப்போ என்ன பண்ணுறேனே தெரியலையே அப்படின்னு ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பத்துலேயும் செம்ம டென்ஷன்லையும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் தீபா பார்த்தீங்கன்னா நான் தான் உண்மையிலே ஒரிஜினல் தீபா அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்ப வைக்கிறதுக்கு எவ்வளோதோ ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் யாருமே அதை நம்ப மாட்டேங்கிறாங்க. ரம்யாவும் பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு ஈக்குவலாக அவங்களுமே போய் சொல்கிறாங்க நிறையா. அதனால அங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே குழப்பம் வந்துடுது, உண்மையிலே ரெண்டு பேரில் யார் தான் தீபா அப்படின்னு. அப்போ உடனே அபிராம் வந்து சொல்கிறாங்க, போது நிறுத்துங்க, ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி தீபா தீபான்னு சொல்கிறீங்க, நீ வந்து இப்போ புதுசாக வந்து நின்றுக்கிட்டு தீபான்னு சொல்கிறேன், ஆனால் காலையிலேருந்து மண்டபத்தில் இருக்கிறது எங்கள் தீபா மட்டும்தான், இவ மட்டும்தான், ஒன்னாங்க காலையிலேருந்து பார்த்ததே இல்லை, நீ வந்து எங்கள் தீபா மாதிரியே உருவத்தில் இருக்கிறதுனால நீ வந்து தீபா ஆகிட முடியுமா அப்படின்னு தீபா பார்த்து அபிராமி வந்து கேட்குறாங்க. ஐயோ அத்தை, ஏன் அத்தை உங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் புரியவே மாட்டேங்குது, நான் தான் அத்தை உங்கள் தீபா, என்னை நம்புங்க அத்தை அப்படின்னு தீபா பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க அபிராமி கிட்ட. அப்போ தீபா பார்த்தீங்கன்னா கார்த்திக் ஞாபகமாக வந்து ஒரு மோதிரம் வந்து போட்டிருப்பாங்க. அந்த மோதிரத்தை வந்து அபிராமி கிட்டையும் மீனாட்சி மைதிலி கிட்டையும் காட்டுறாங்க. நீங்கள் வேணும்னா பாருங்க அத்தை, இந்த மோதிரம் தான் கார்த்திக் சார் வந்து எனக்கு அவர் ஞாபகமாக போட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அவளோட கையில் இருக்குதான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவை காட்டுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அவங்க கையில் மோதிரம் இருக்காது. அதை பார்த்த உடனே அபிராமி வந்து ரொம்ப ஷாக்காயிடுறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து நினைக்கிறாங்க, இவ என்ன தீபா நம்ம கையை பார்த்து மோதிரம் அது இதுன்னு சொல்கிறாளே, இப்போ என்ன பண்ணுறது, நம்ம வந்து மோதிரம் தொலைஞ்சு போய்த்துன்னு எப்படியாச்சும் சொல்லி சமாளிச்சிரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா, அத்தை என் மோதிரம் வந்து நைட்டே தொலைஞ்சு போய்த்து, அதை வந்து உங்ககிட்ட சொல்லலாம்னு பார்த்தேன், அதை வந்து ஏதாச்சும் சொன்னால் அந்த கல்யாணத்தில் வந்து ஏதாச்சும் ஒரு பாதிப்பு ஏற்படும் நினச்சி தான் நான் வந்து சொல்லலை, என் மோதிரம் வந்து நைட்டே தொலைஞ்சு போய்த்து, என்னை வந்து ப்ளீஸ் நம்புங்க அத்தை, இப்போ வந்து உண்மையிலேயே தீபா இல்லத்தை, நான் போட்டிருந்த மோதிரத்தை பார்த்து அப்படியே காப்பி அடித்து இவ்வளோ ஒரு மோதிரம் வந்து புதுசாக ஆர்டர் பண்ணி போட்டுட்டு வந்திருக்காத்த, உண்மையிலேயே நான் தான் உங்கள் தீபா அப்படின்னு ரம்யா வந்து அபிராமி கிட்ட சொல்கிறாங்க.
அப்போ உடனே இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த அபிராமி என்ன பண்ணுறாங்கன்னா தர்மலிங்கத்தையும் ஜானகியையும் கூப்பிட்றாங்க. சம்மந்தி, கண்டிப்பாக நீங்கள் பெத்த பொண்ணு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், அதனால் உங்கள் பெத்த பொண்ணு வந்து நீங்களே அடையாளம் காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தர்மலிங்கமும் ஜானகியும் தீபா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே செமையாக கன்ஃபியூஷன் ஆகிடுது. உண்மையிலேயே தீபா யாருன்னு அவங்களுக்கு கூட தெரியலை. அப்போ உடனே தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க, சம்மந்தி நாங்கள் சொல்கிறோம்னு கோச்சிக்கிடாதீங்க சம்மந்தி, ரெண்டு பேரையும் பார்க்கும் பொழுது நான் பெத்த பொண்ணு தீபா மாதிரியே இருக்குது, அதனால் யார் தீபான்னு எனக்கு வந்து அடையாளம் காட்ட முடியலை சம்மந்தி, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க சம்மந்தி. ஆனால் கடவுள் படப்பில் வந்து ஏழு பேர் இருப்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் உண்மையிலேயே இங்கே ரெண்டு பேர் பார்க்கும்பொழுது ரொம்ப அதிசயமாக இருக்குது. அதனால் இவங்க ரெண்டு பேரில் யார் தீபான்னு கண்டுபிடிக்கிறதுல எனக்கு ரொம்பவே குழப்பமாக இருக்குது சம்மந்தி அப்படின்னு தர்மலிங்கம் வந்து அபிராமி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து கேட்குறாங்க, என்ன சம்மந்தி உங்களுக்கு கூட நீங்கள் பெத்த பொண்ணு அடையாளம் தெரியல, என்ன சம்மந்தி இப்படி சொல்கிறீங்க? அப்போ ரெண்டு பேரில் யார் தீபான்னு எப்படி சம்மந்தி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு அபிராமியும் தர்மலிங்கமும் பேசிக்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சியும் மைதிலியும் சொல்கிறாங்க, அத்தை நான் ஒன்று சொல்கிறேன்னு கோச்சிக்கிடாதீங்க அத்தை, காலையிலேருந்து நம்ம கூடயே மண்டபத்தில் வந்து தீபான்னு ஒருத்தி இருக்கிறாள் அத்தை, எனக்கு என்னமோ அவ மேலே தான் சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அவள் தான் வந்து தொடவே விட மாட்டேங்கிறா, தொட்டா கூட கையை எடுத்துட்றா, அவள் ரூமுக்கு போனாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுவுறா, ரூமை விட்டு எங்களை விரட்டிடுறா. எனக்கு என்னமோ அவ மேலே தான் டவுட்டாக இருக்குது. நம்ம தீபா வந்து கண்டிப்பாக அப்படியெல்லாம் பண்ண மாட்டா. காலையிலேருந்து நானும் மீனாட்சியும் ரெண்டு பேருமே இவங்களை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். இவளோட நடவடிக்கை எல்லாம் காலையிலேருந்து சரியில்லை, எனக்கு நம்ம இவ மேலே தான் டவுட்டாக இருக்குது, இவளை பிடிச்சி விசாரிச்சோம்னா உண்மையெல்லாம் தெரிஞ்சிடும் அப்படின்னு ரம்யாவை பார்த்து மைதிலி வந்து சொல்கிறாங்க. அப்போ ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா, மைதிலி நீ எதுக்கு மைதிலி தேவையில்லாமல் சந்தேகப்படுற, என்ன பார்த்து நீ சொல்றிய, நான் தான் மைதிலி உன்னோட தீபா, உண்மையிலே இப்போ புதுசாக ஒருத்தி வந்திருக்கா பாரு, அவள் தீபாவே இல்லை, அவள் தீபா மாதிரி நடிக்கிறதுக்காக வந்தவ அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு. அப்போ தீபா உடனே கேட்குறாங்க ரம்யா பார்த்து, உண்மையிலேயே நான் தாண்டி தீபா, நீ தாண்டி பணத்துக்கு ஆசைப்பட்டு என்னோட புருஷன் அடையிறதுக்காகவும் இப்படி மாறு வேஷம் போட்டுக்கிட்டு வந்தவ, இந்த உண்மையெல்லாம் கண்டிப்பாக என்னோட கார்த்திக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா உன்னை கண்டிப்பாக சும்மாவே விட மாட்டாங்கடி, உன்னை இங்கேயே கொண்டு போட்டுருவாரு அவர் அப்படின்னு தீபா பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தோட ரம்யாவை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அபிராமி என்ன பண்ணுறாங்கன்னா, வந்தது தீபான்னு கூட புரிஞ்சிக்காம, நாங்கள் ஒன்று ஒன்று எங்கள் தீபாவுக்காக பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீ என்னடானா இந்த மண்டபத்தை எங்கேருந்தோ ஓடி வந்து புதுசாக தீபா மாதிரி வந்துட்டு இப்போ நீயே தீபான்னு சொல்றியா, கண்டிப்பாக நீயே தீபா இல்லடி, எங்கள் தீபா வந்து காலையிலேருந்து மண்டபத்தில் வந்து எங்கள் கூட தாண்டி இருக்கா, நீ எதுக்காக அப்படி தீபா மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு வந்த, மொதல் அந்த மண்டபத்தை விட்டு போடி அப்படின்னு அபிராமி பார்த்தீங்கன்னா தீபா பார்த்து ரொம்பவே கோவத்தோட சொல்கிறாங்க. அப்போ தீபா என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்பவே அழுகுறாங்க. ஏன் தான் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க, உண்மையிலேயே உங்கள் தீபா நான் தான் அத்தை அப்படின்னு சொல்லி தீபா பார்த்தீங்கன்னா அவங்க அத்தை கிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, அம்பிகா பார்த்தீங்கன்னா ரம்யாவோட ரூமில் வந்து இருப்பாங்க. மயக்கம் வந்து ஸ்ப்ரே அடிச்சு அம்பிகா வந்து அங்கே மயக்கத்தில் போட்டு வச்சிருப்பாங்க. மயக்கம் தெளிஞ்சு அம்பிகா பார்த்தீங்கன்னா நேராக அபிராமியை பார்க்கறதுக்காக வருவாங்க. அப்போ அம்பிகாவை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து செம்மையாக சாக்காயிடுவாங்க. இவங்க வந்து இவ்வளோ நேரம் வந்து கரெக்டாக நம்ம ரூமில் தானே இருந்தாங்க மயக்கத்தில். இந்த ரியா வந்து அம்பிகா மேடத்தை பார்த்துக்கிட்ட சொன்னால் இவ என்னடானா அப்படியே விட்டுட்டு வந்து நம்மளையும் கோத்து விட்டுட்டு இங்கேருந்து எஸ்கேப் ஆகிட்டா, இப்போ என்ன பண்ணுறது, அம்பிகா மேடம் மட்டும் உண்மையை சொல்லிட்டாங்கன்னா எல்லாருக்குமே உண்மை தெரிஞ்சு போயிருமே அப்படின்னு அதை நினச்சி ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயப்படுறாங்க. அப்போ அபிராமி உடனே அம்பிகா பார்த்து கேட்குறாங்க, நீ இவ்வளோ நேரம் எங்கடி போனேன், நான் உன்னை தாண்டி தேடிக்கிட்டு இருந்தேன், நான் எங்கே போனேங்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும் டி அபிராமி, மொதல் வந்து இங்கே யார் ஒரிஜினல் தீபான்னு நான் வந்து உண்மையை சொல்கிறேன், எனக்கு வந்து எல்லா உண்மையுமே தெரியும், அது தெரிஞ்சு தான் இப்போ நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அபிராமிக்கு வந்து வாரி தூக்கி போட்டுருது.
அம்பிகா என்னடி சொல்கிற, உனக்கு உண்மையிலேயே ஒரிஜினல் தீபா யாருன்னு தெரியுமா? ஆமாடி, எனக்கு கண்டிப்பாக ஒரிஜினல் தீபா யாருன்னு தெரியும். அதை சொல்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். அப்போ உடனே அபிராமி வந்து சொல்கிறாங்க, இது தெரியாம தாண்டி இவ்வளோ நேரம் எல்லாருமே குழப்பத்தில் இருந்தாங்க, நல்ல வேற நீ இங்கே வந்துட்டாடி, நீயாச்சும் உண்மையாக சொல்லி அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அம்பிகா வந்து உண்மையை சொல்கிறாங்க. இந்த மணமேடையில் உட்காந்துருக்கா பாரு, அவள் வந்து தீபாவே இல்லை, அவள் வந்து ரம்யா. அத்தை அவங்க வேணுக்கும்னே என் மேலே வந்து பழைய தூக்கி போடுறாங்க அத்தை, உண்மையிலேயே நான் தான் தீபா, நான் வந்து ரம்யா இல்லத்த அப்படின்னு ரம்யா வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நீ தான் ரம்யா இல்லைன்னு சொல்றியா, இப்போ பாரு நான் எல்லாரும் முன்னாடியும் நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகா மேடம் என்ன பண்ணுறாங்கன்னா, ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா மாதிரியே மூஞ்சில் வந்து ஒரு தோல் வந்து ஒட்டி வச்சிருப்பாங்க. அந்த தோலை போய்த்து அம்பிகா வந்து எடுக்கிறாங்க. அதை பார்த்த உடனே அபிராமி, மீனாட்சி எல்லாருமே செம்மையாக சாக்காயிடுறாங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே தும்முறா நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே அபிராமி என்ன பண்ணுறாங்கன்னா ரம்யாவோட கன்னத்திலேயே பலார் பலார்னு அரைகிறாங்க. அடி பாபி, நேற்றுலேருந்து இங்கே எல்லாருமே திட்டம் போட்டு ஏமாத்திட்டியெல்லாம் நீ தீபான்னு சொல்லி, இப்போ தாண்டி எங்கள் எல்லாருக்குமே உன்னை பற்றி நல்லா புரியுது. நான் வந்து எங்கள் சொந்தக்காரங்களை பார்க்கறதுக்கு உன்னை கூப்பிட்ட போய் நீ வரலன்னு சொன்ன பற்றி அப்போவே எனக்கு வந்து உன் மேலே ஒரு சின்னதாக டவுட் வந்துச்சு. கண்டிப்பாக என்னோட தீபா வந்தால் கண்டிப்பாக என் கூடயே வந்திருப்பா. அது மட்டும் இல்லை, நான் கேட்ட எல்லா விஷயத்துக்குமே நான் மறந்துட்டேன், எனக்கு தலையை வலிக்குது அப்படின்னு நீ சமாளிச்ச பற்றியா, அப்பயுமே எனக்கு உன் மேலே டவுட் வந்துச்சு. எங்கே என்னோட தீபா தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் வந்து அசால்ட்டாக விட்டுட்டேன். ஆனால் இப்போ தான் தெரியுது நீ தீபா இல்லைன்னு. நீ மட்டும் அப்பயே ரம்யான்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா உன்னை வந்து நான் அங்கேயே கொன்று போட்டிருப்பாண்டி. ஆனால் இப்போயும் ஒன்று கெட்டு போகலை. இனிமே உன்னை சும்மா விட்டோம்னா அது வந்து என்னோட தீபாவுக்கும் என்னோட கார்த்திக்கும் தான் ஆபத்து. மைதிலி இவளை மொதல் போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும், மொதல் கார்த்திகை கூப்பிடு அப்படின்னு அபிராமி வந்து மைதிலி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே அபிராமி என்ன பண்ணுறாங்கன்னா தீபா கிட்ட வந்து கேட்குறாங்க, தீபா நீ இவ்வளோ நேரம் எங்கே இருந்த, இந்த ரம்யா வந்து உன்னை என்ன பண்ணி வச்சிருந்தா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தீபா பார்த்தீங்கன்னா நடந்த உண்மை எல்லாத்தையுமே அபிராமி கிட்ட இருந்து சொல்கிறாங்க. அத்தை, இந்த ரம்யா வந்து ரவுடிங்களை வச்சு என்னை கொண்டு போய் ஒரு பழைய குடோனில் வந்து அடைச்சி வச்சிருந்தா அத்தை, அங்கே வந்து ரவுடிங்க வந்து என்னை சித்திரவதை பண்ணினாங்க. நான் வந்து எப்படியும் அந்த ரவுடிங்களை ஏமாற்றி அடிச்சு போட்டுட்டு அங்கேருந்து தப்பிச்சு வந்துட்டேன். நான் மட்டும் இங்கே வரலன்னா கண்டிப்பாக அந்த ரம்யா வந்து என்னை வந்து எப்படியும் கொண்டு இருப்பாத்த. ரம்யா மட்டும் இந்த காரியத்தை பண்ணலத்த, ரம்யாவோட கூட்டு சேர்ந்து ரியா வந்து அந்த காரியத்தை பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ரியாவுக்கும் அந்த காரியத்தில் ஒரு பங்கு இருக்குது அப்படின்னு தீபா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு அபிராமி வந்து பார்த்தீங்கன்னா செமையாக கோவப்பட்டு ரம்யாவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அப்போ மைதிலி உடனே சொல்கிறாங்க, அத்தை எனக்கு இவன் மேலே டவுட் வந்துச்சு அத்தை, நான் வந்து உங்ககிட்ட சொன்னால் எங்கே நீங்கள் வந்து ஏதாச்சும் நினச்சிக்கிறீங்களோன்னு நினச்சி தான் நான் சொல்லலத்த. இந்த ரம்யா என்ன பண்ணா தெரியுமா அத்தை, மீனாட்சியவே கையை ஓங்கி அரைஞ்சிட்டாத்த தீபான்னு நினச்சிக்கிட்டோம் நாங்கள். மீனாட்சி போயிட்டு ரம்யாவோட கையை தான் பிடிச்சாங்க. அதுக்கே இந்த ரம்யா வந்து மீனாட்சி வந்து அரைஞ்சிட்டாங்க. கண்டிப்பாக அந்த ரம்யா வந்து சும்மாவே விடக்கூடாது அத்தை. எங்கள் ரெண்டு பேருக்கும் ஆரம்பத்துலேருந்து அந்த ரம்யா மேலேருந்து ஒரு டவுட் வந்துச்சு. ஆனால் இப்போ தான் தெரியுது உண்மையிலேயே ரம்யான்னு. எங்களுக்கு மட்டும் அப்பயே தெரிஞ்சிச்சுன்னா அந்த ரூமுக்குள்ளேயே வச்சு இவளை வந்து எப்படியாவது நாங்கள் கொண்டு இருப்போம். ஆனால் நாங்கள் தீபான்னு நினச்சி தீபா வந்து நாங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். உண்மையிலேயே சாரி தீபா, ஆனால் அந்த ரம்யா மட்டும் நாங்கள் சும்மாவே விட மாட்டோம் அப்படின்னு மைதிலி மீனாட்சியுமே ரம்யா மேலே வந்து ரொம்ப கோவப்படுறாங்க. அப்போ தீபா பார்த்தீங்கன்னா ரம்யா கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீ எல்லாம் ஃப்ரெண்ட் அடி, உன்னால ஃப்ரெண்டுன்னு சொல்கிறதுக்கே வெக்கமாக கேவலமாக இருக்குதுடி. நீ வந்து எனக்கும் அப்படி துரோகம் பண்ணிட்டீலடி. நான் வந்து உன்னை உண்மையிலேயே ஒரு நல்ல ஃப்ரெண்டாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீ என்னடானா என்னோட வாழ்க்கையவே பங்கு போடுறதுக்கு இப்படி என் கூட பழகி இருக்கேன்னு நான் கொஞ்சம் கூட உன்னை நினச்சி பார்க்கலடி. இப்போ தாண்டி எனக்கு எல்லா உண்மையுமே தெரியுது. என்னை எதுக்காக பரிகாரம் பண்ணுறதுக்கு நீ அழைச்சிக்கிட்டு போனேன் அப்படின்னு எனக்கு எல்லா விவரமே எனக்கு இப்போ தான் தெரியுது. ஆனால் எனக்கு எப்போ தெரிஞ்சிருந்துச்சுன்னா உன்னை வந்து நான் கண்டிப்பாக சும்மாவே விட்டுருக்க மாட்டேன். உன்னை அங்கேயே நான் கொன்று போட்டிருப்பேன். சொந்த அப்பாவையே கொல்றதுக்கு போனவ தானடி, உனக்கெல்லாம் எப்படி யூ இறக்கம்னா என்னன்னு தெரியும். ஆனால் கண்டிப்பாக ரம்யா உன்னை மட்டும் உயிரோடே விடக்கூடாது. உன்னை உயிரோட விட்டுட்டோம்னா அது இங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஆபத்து அப்படின்னு தீபா பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தோட ரம்யா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன விட்டு ஆளுக்கு ஆள் பேசிக்கிட்டே இருக்கீங்க, நான் மட்டும் துப்பாக்கி எடுத்தேன்னா உங்கள் எல்லாருமே இங்கேயே சுட்டு சொல்லிடுவேன். என்ன ஒன்று, நான் கார்த்திக் மூஞ்சிக்காக தான் பார்க்குறேன், நாளைக்கு உங்கள் வீட்டில் இருந்து மருமகளை வாழ போகிறேன்னு நினச்சி. ஆனால் எனக்கு மட்டும் கார்த்திக் கிடைக்கலனா கார்த்திக் கிடைக்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு ரம்யா வந்து சொல்கிறாங்க.
அப்போ இதை கேட்டுட்டு தீபாவோட அம்மா அப்பா ஜானகிக்கும் தர்மலிங்கத்துக்கும் ரொம்பவே கோவம் வந்துடுது. அப்போ ஜானகி உடனே சொல்கிறாங்க, சம்மந்தி அம்மா எனக்கு வந்து இவன் மேலே அப்பயே டவுட் வந்துச்சு, நான் வந்து இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடலாம்னு சொன்னேன். ஆனால் இப்போ என்னடா நான் நிப்பாட்ட வேண்டாம், என்னோட அத்தை வந்து செத்தாலும் பரவாயில்ல, என்னோட கல்யாணம் வந்து நடந்து தான் ஆகணும்னு சொன்னான். எனக்கு அப்பயே சின்னதாக டவுட் இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் தெரியுது இவ உண்மையிலேயே தீபா இல்லை ரம்யா அப்படின்னு. இவ வந்து நம்ம மாப்பிள்ளை கார்த்திக் அடையிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் தீபா மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு வந்திருக்கா. ஆனால் இதுக்கப்புறமா அவளை வந்து சும்மா விடக்கூடாது, கண்டிப்பாக போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கார்த்திகை தேடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ அபிராமி உடனே கேட்குறாங்க, கார்த்திக் இவ்வளோ நேரம் எங்கப்பா போனேன் அப்படின்னு. அப்போ கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரியா வந்து போலீஸ்கிட்ட மாட்டிக்கிடுவாங்க. அந்த விஷயத்தை வந்து அபிராமி கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ரம்யா உடனே நினைப்பாங்க, அப்போ அந்த ரியாவும் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டாளா, நான் அந்த ரியா கிட்ட வந்து அப்பயே படித்து படித்து சொன்னேன், எப்படி கார்த்திக் வந்து உன்னை ஈஸியாக கண்டுபிடிச்சிரும், நீ மாட்டிக்காத அப்படின்னு. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் போய்ட்டு அந்த போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டாலே, அப்போ மாட்டினது இல்லாமல் நம்மளையும் மாட்டி விட்டுட்டா சேர்த்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து கேட்குறாங்க, அம்மா அந்த ரம்யா வந்து சும்மா விடக்கூடாதுமா, கண்டிப்பாக இப்போயே போலீஸில் பிடிச்சி கொடுத்தாரலாமா, இந்த ரம்யா தான் இவ்வளோ தூரம் காரணம் தீபாவை பழி வாங்குறதுக்கு. அப்போ அம்பிகா என்ன பண்ணுறாங்கன்னா மீனாட்சி கிட்ட வந்து கேட்குறாங்க அந்த ரம்யா யாருன்னு. அப்போ மீனாட்சி பார்த்தீங்கன்னா ரம்யா பற்றி எல்லா விவரத்தையுமே அம்பிகா மேடத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அம்பிகா பார்த்தீங்கன்னா ரம்யா பற்றி எல்லா விவரத்தையுமே சொன்னதோட அவங்களுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துருது. ரம்யாவோட கண்ணத்திலே போய்த்து பலார் பலார்னு அறையிறாங்க. எங்கள் பொண்ணோட வாழ்க்கை தீபாவோட வாழ்க்கையை பறிக்கிறதுக்காடி நீ வந்த, உனக்கெல்லாம் காதல்னா என்னென்னு தெரியுமாடி, கல்யாணம்னா என்னென்னு தெரியுமா, உன்னையெல்லாம் ஒரு அம்மா அப்பா வந்து ஒழுங்காக வளர்த்துருந்தா தான் உனக்கெல்லாம் அந்த அருமை தெரியும், நீ மட்டும் ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீ வந்து இப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டடி, அதனால தான் உன்னை இப்படியெல்லாம் பண்ண சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகா பார்த்தீங்கன்னா அந்த ரம்யா வந்து கண்ணா பண்ணு அடிக்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க அம்பிகா கிட்ட, மேடம் போதும் மேடம், நீங்கள் அடிக்கிறத நிப்பாட்டுங்க, இவளை எல்லாரும் சேர்ந்து அடித்தா கண்டிப்பாக அந்த ரம்யா வந்து இங்கேயே செத்து போயிடுவாங்க, இவளை வந்து நம்ம போலீஸில் பிடிச்சி கொடுத்துடலாம், அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே அவங்க பார்த்துக்கிடுவாங்க, கண்டிப்பாக அந்த ரம்யா வந்து வெளியிலே வர முடியாத அளவுக்கு நான் கேஸை போட்டு உள்ளதில்ல சொல்லிடுறேன். அப்போ உடனே அம்பிகா மேடம் வந்து சொல்கிறாங்க, கார்த்தி நான் கோவத்தினால மட்டும் இவளை போட்டு அடிக்கலப்பா, இவ வந்து என்னையே மயக்கமாக வந்து ஸ்ப்ரே அடிச்சு இவளை என்னையே கொல்ல பார்த்தவப்பா, இவ முன்ன பின்ன தெரியாத என்னையே கொல்றான்னா இப்போ கண்டிப்பாக தீபாவையெல்லாம் கொல்றதுக்கு இவளுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், அதனால இவளையெல்லாம் சும்மா விடக்கூடாதுப்பா, என்னோட செல்வாக்கை பயன்படுத்தி கண்டிப்பாக இவ வெளியிலே வர முடியாத அளவுக்கு நான் பண்ணிடுறப்பா, நீ பண்ணுறியோ இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகா பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து கூப்பிட்றாங்க. போலீஸ் இன்ஸ்பெக்டர் சரவணாவும் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ அம்பிகா உடனே கேட்குறாங்க, இந்த டிஸ்ட்ரிக்டோட எஸ்பி யார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சரவணா இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாங்க, நான் வந்து அவங்க கிட்ட பேசிக்கிறேன், ஆனால் அந்த ரம்யா மட்டும் என் காரணத்தை கொண்டு ஜெயில விட்டு வரக்கூடாது, கண்டிப்பாக அவளை வந்து நிரந்தரமாக நீங்கள் உள்ள தள்ளிடணும், அதிகபட்ச தண்டனை அந்த ரம்யாவுக்கு வந்து நீங்கள் ஆயுள் தண்டனை போடணும், அதுக்கான வக்கீல் ஏற்பாடெல்லாம் நான் பண்ணி நான் கோர்ட்டில் வந்து நான் சப்மிட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அம்பிகா மேடம் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து போலீஸ் வந்து அங்கேருந்து பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு போகிறாங்க. அப்போ ரம்யா உடனே சொல்கிறாங்க, தீபா மீனாட்சி நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னையே பழி வாங்கிட்டீங்கள, கண்டிப்பாக ஜெயிலுக்கே போனாலும் பரவாயில்ல, ஆனால் உங்களை மட்டும் நான் சும்மா விட மாட்டேன், தீபா நீ கண்டிப்பாக கார்த்திக் கூட சேர்ந்து எந்த ஜென்மத்திலுமே நீ நிம்மதியாக வாழ முடியாதுடி, ஆனால் கார்த்திக் வந்து என்றைக்குமே எனக்கு மட்டும்தானே அவன் புருஷன், எல்லாரும் என்ன ஜெயிலுக்கு அனுப்பிட்டான்னு நிம்மதியாக இருக்கீங்களா, கண்டிப்பாக என்னோட செல்வாக்கை பயன்படுத்தி கூடிய விரைவில் நான் ஜெயிலை விட்டு வெளியில் வரேனா இல்லையான்னு பாருங்க, நான் வெளியில் வர அடுத்த செகண்டு கண்டிப்பாக தீபா நீ உண்மையிலே உயிரோட இருக்க மாட்டடி, இன்ஸ்பெக்டர் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அவளை விட்டால் எவ்வளோ பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா பாருங்க, அவளை வந்து இங்கேயே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க அம்பிகா மேடம். அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் சரவணன் பார்த்தீங்கன்னா ரம்யா தலையிலே தட்டி